சசியா தூங்கி எழுந்துச்சி குளிச்சாலான்னு பார்க்கலாம். சசியா, என்ன சாமி பண்ணுற? பாடுறா, எந்திரிப்பேன்னு மட்டும் சொன்னேன், குளிக்கிறதெல்லாம் சொல்லவே இல்லை. பரவாயில்ல தங்க. நான் முழித்தேன் 5 மணிக்கு, அலாரம் வச்சு தந்தில்ல, தூங்கிட்டேன். சரி, வெளிச்சம் தெரிஞ்சு என்ன பண்ணுறேன்னு பார்க்கலான்னு வந்தேன்.
ஓகே ஓகே வேம்மா. குளிச்சுட்டு வரீங்களா?
சரி, குளிச்சுட்டு வரட்டா சாமி?
குளிச்சுட்டு வாங்க.
பொட்டெல்லாம் வச்சு விட்ரு, வந்துடுறேன்.
ஆ சரி.
ம், சரி தாங்க. சசியா.
வெம்மா, குளிச்சிட்டிங்களா? சரி வெம்மா.
குளிச்சு வச்சுட்டு வந்துட்டேன்.
சரி, ஓகே வெம்மா.
சாமி.
வெம்மா.
நான் உனக்கு தினை அரிசியெல்லாம் ஊற வச்சிட்டில்ல?
ஊற வச்சுட்டேன், ஊற வச்சுட்டேன்.
நல்லா உனக்கு ரெடி எல்லாம் பண்ணி கொடுத்துட்டு, பொங்கல்லாம் வச்சு கொடுத்துட்டு, அதுக்கப்புறம் சாரி மாற்றிக்கிறேன்.
ஆ. ஆ, ஓகே வேம்மா.
இல்லாட்டி ரொம்ப டிஸ்டர்ப்.
ஆ, ஓகே வேம்மா.
சரி தங்க, நீ கண்டினியூ பண்ணு.
ஆ, ஓகே வேம்மா.
நான் வரைச்சிட்டு ஆ, சரி தங்க.
முடிச்சுட்டு சொல்லுங்கள். சரி.
ம்.
என்ன பண்ணுறீங்க வேம்மா?
வச்சுக்கலாம் தங்க இதுலையே. சும்மா நெய்வேத்தியம் தானே, வச்சுட்டு.
ம். சரி வேம்மா.
கொஞ்சம் வச்சுக்கலாம்.
ஆ, ஓகே வேம்மா.
சாமி, தினை அரிசி அரைச்சி மாவிளக்குக்கு ரெடி பண்ணிடுறேன்.
ஆ வேம்மா. சரி வேம்மா. இது சாப்பிடுவோமா வேம்மா?
மாவிளக்கு வச்சுட்டு அப்புறம் சாப்பிட்லாம்ல.
ம்.
தினையெல்லாம் அப்புறம் முருகருக்கே பிடிக்குன்னா நம்மளுக்கு பிடிக்காதா?
ஆ.
பிடிக்கும்.
ம்.
சாப்பிட்லாம். மாவிளக்கு பிடிச்சிடலாம் அதில்.
ஆ, ஓகே வேம்மா.
சரி தங்க. இது கொஞ்சம் பொட்டுக்கடலை பவுட்ரு வச்சுருக்கிறேன்.
போட்டுக்கலாம்.
சப்போஸ் இது கொஞ்சம் தண்ணி மாதிரி ஆச்சுன்னா தேவைப்படாது, இதுவே கரெக்டாக இருக்கும் நமக்கு.
அதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆ, ஓகே வேம்மா.
சரி சரி.
ஸ்டார்ட் பண்ணிட்டோமா?
ம், பண்ணு சாமி. பாலபிஷேகமா?
ஆமாம்.
சாமி, பாலபிஷேகம் முடிஞ்சுல, எடுத்துட்டுமா?
முடிச்சிருச்சு பேமா, எடுத்துருங்க.
ம், சரி. வெற்றிவேல் வயிற்றை விளங்கவே காக்க, சிற்றிடை அழகு செவ்வேல் காக்க, நானாம் கயிற்றை நல்வேல் காக்க, ஆண்குறி இரண்டும் மகிழ்வேல் காக்க, பிட்டமிரண்டும் பெருவேல் காக்க, வட்ட துக்கத்தை வவ்வேல் காக்க, பனை தொட நெய் ஊற்றிட்டு போட்டுரு.
ஆ, போட்டுறேன் பேமா.
இந்த சாமி எடுத்து சாமி கிட்ட வச்சு.
ம்.
ஓம் சக்தி பராசக்தி அரோகரா. இந்த தீபம் வள்ளலாருக்கு போடுறியா? பாரா. பாருங்க, நம்ம இன்றைக்கி தைப்பூசம் முருகப்பெருமானுக்கு என்னென்ன நெய்வேத்தியமோ அது முடிஞ்ச வரைக்கும் செஞ்சுருக்குறோம். இப்போ இதெல்லாமே பார்த்திங்கன்னா எங்கள் பாப்பா தான் செஞ்சாளுங்க. பாப்பா அப்படின்னா என்னென்னா எங்கள் மருமக. மருமகனா டிஸ்டன்ஸ் அதிகமாக தெரியுது. அதனால எங்கள் பாப்பா தான் இதெல்லாமே செஞ்சுருக்காளுங்க. ரெடியாகி 5 மணிக்கே எழுந்திரிச்சு அவளே எல்லாமே பண்ணிட்டா. இந்த வருஷம் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பாருங்கள், பொங்கலும் அந்த நெய்வேத்தியம் மட்டும் நான் செஞ்சு கொடுத்தேன் அவளுக்கு. அப்புறம் இதெல்லாம் பண்ணும்போது நேற்று நைட்டிருந்தே அவள் ரொம்ப வேலை செஞ்சிட்ருக்காளுங்க. அதனால சரி, சாமி கும்பிட்றதுன்னா சும்மாவா, எல்லாமே பண்ணியிருக்கா. தீபம் போட்டுட்டா. இப்போ சாமி கும்பிட்டுக்கலாங்க.
தேங்காய் உடைக்கிறீங்களா வேமா?
தேங்காய் உடைக்கிறதுங்க.
ஆ, உடைங்க பேமா.
இப்போ பாருங்கள், நான் ஏன் தேங்காய் உடைச்சேன் அப்படின்னா, சாய் வந்து குளிச்சுட்டு கொஞ்சம் வெளியில் போயிருக்காங்க, இப்போ வந்துடுவான். சரி நம்மளுக்கு டைம் ஆயிடுச்சுல, சாமி ஏன் காக்க வைக்கணும் அப்படிங்கிறனால நானே தேங்காய் உடைச்சிட்டேங்க. பாப்பாவை இது ஆரத்தியெல்லாம் காட்ட சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு தீபம் தூபமெல்லாம் காட்டிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லியாச்சுங்க. அவள் இப்போ ஊதுபத்தியெல்லாம் காமிச்சிட்ருக்குறாருங்க. இனி தீபாரத்தனை காட்டி நம்ம சாமி கும்பிட வேண்டியது தான். சரி சாமி, சாமி கும்பிட்டாச்சுங்க நல்லபடியாக. இந்தா சசியும் சாயும் கிளம்பிட்டாங்க கோயிலுக்கு, மலை கோயில் போகிறாங்க. பாய் தங்க. ஆ,
நாங்கள் இப்படி தாங்க சாமி கும்பிட்டோம். நீங்கள் எப்படி சாமி கும்பிட்டீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். அதே மாதிரி எங்கள் பாப்பா சாமி கும்பிட்ட விதமெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதையும் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வயசில் இந்த மாதிரி சாமி கும்பிட்றதெல்லாம் வந்து பெரிய விஷயந்தான். அதை அவள் வந்து ஃபீட் பண்ணுற குழந்தைய வச்சுட்டு அவள் பண்ணியிருக்கா இவ்வளோ வேலையும். அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, மனசு ரொம்ப நிம்மதியாக இருக்குது. அதனால அவளுக்கு பதிலாக நான் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இவ்வளோ பண்ணியிருக்கால சாமிக்கு அப்படிங்கும்போது அவள் வேண்டுனதுக்காக நான் விரதம் இருந்துட்டேங்க. பாப்பாவை இருக்க வேண்டாம்னு சொல்லிட்டேன். அது வந்து அவளுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you, bye. அடுத்த வீடியோவில் பார்க்குறாங்க. அதுக்கு முன்னாடி என்னென்னா அன்பாக்சிங் வீடியோ ஒன்று, கிஃப்ட்டு வீடியோங்க. கிஃப்ட்டு வந்துட்டு அன்பாக்சிங் பண்ணுற வீடியோ ஒன்று இப்போ நான் ஒரு ஷார்ட்ஸாக போட்டு விட்றேங்க. அதையும் போய் பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you, bye. அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க.